ஹலோ ரமா ரமா புட் போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது ராபர்ட் ஆடம்ஸ் அடுத்த பகுதி பார்ப்போம். அனைவருக்கும் உணவளிக்க வேண்டும் என்பதில் அனுராதா உறுதியாக இருந்தாள். ஏனென்றால் பகவான் தனது வாழ்நாளில் தானே கடைசியாக சேவை செய்யப்பட வேண்டும் என்று விரும்பினார். அதனால் அனைவருக்கும் உணவளிக்க முடியும். மறுநாள் ஒரு ஆடம்பரமான மற்றும் சுவையான மதிய உணவு வழங்கப்பட்டது. அனுராதா தானே ராபர்ட்டுக்கு சேவை செய்தார். மற்ற அனைவரும் தங்களுக்கு வேண்டியதை எடுத்துக்கொண்டார்கள். ராபர்ட் ஆடம்ஸ் சந்தோஷமாக மூன்று அல்லது நான்கு தடவை உணவை கேட்டு சாப்பிட்டார். அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். ராபர்ட் உணவை மிகவும் ருசியுடன் சாப்பிட்டதில் நாங்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தோம். மதிய உணவுக்கு பிறகு அனுராதா தன் அப்பாவித்தனத்தில் ராபர்ட்டிடம், ராபர்ட், இது ஆசிரம சாப்பாடு போல இருந்ததா அல்லது ஏதாவது அதில் இல்லையா என்று கேட்டாள். ராபர்ட் பதிலளித்தார், ஆம், அது மிகவும் சுவையாக இருந்தது. அங்கு உணவு பரிமாறப்படும் வாழை இலையில் அது மட்டும்தான் இல்லை. அனைவரும் உணவு அருந்திய பிறகு சத்சங்கத்தை விரும்பினார்கள். ராபர்ட் சொன்னார், இன்று நான் பேசப்போவதில்லை. கணேசன் மட்டுமே பேசுவார். நான் தேர்ந்தெடுத்த தலைப்பில் அவர் பேச வேண்டும். உங்கள் தலைப்பு கணேசன் பகவானும் குரங்குகளும் என்றார். நான் இருபது நிமிடம் அதை பற்றி பேசினேன். அனைவரும் சிரித்து கேட்டு மகிழ்ந்தனர். அப்போது பார்வையாளர்களில் இருந்து ஒருவர் அனுராதாவிடம், பகவானை பற்றி கணேசன் இடம் இருந்து கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்போது கணேசனை பற்றி கேட்க விரும்புகிறோம் என்றார். ராபர்ட் குறுக்கிட்டு, அனுராதா, நான் உங்களுக்கு ஒரு தலைப்பு தருகிறேன். பகவானையும் கணேசனையும் பற்றி பேசுங்கள் என்றார். அனுராதா எனது குழந்தை பருவம், பகவான் உடனான எனது உறவு, உப்பு பரிமாற கற்றுக் கொடுத்த விதம் மற்றும் சில சம்பவங்களை விவரித்தார்.
அவர் சொன்னார், பகவானின் அல்லது தங்கக் கை என்று பெயர் பெற்றவர். பகவான் எதை தொட்டாலும் செழித்து வளம் பெற்றார். ரமண நகரிலும் ரமண ஆசிரமத்திலும் இறந்த வயதான பக்தர்களின் தீபத்தை ஏற்றி வைப்பதால் ரமண நகரில் கணேசனை இறுதி சடங்கு கை என்று அழைக்கிறார்கள். மரணத்திற்கு பயப்படுபவர்கள் அனைவரும் இங்கிருந்து ஓடிவிடுங்கள். ஏனென்றால் அந்த நேரத்தில் நான் அவருடைய காலடியில் இருந்தேன். டேவிட் ஆடம்ஸ் என்னை நோக்கி சொன்னார், கணேசன், உங்கள் கைகளை என்னிடம் நீட்டுங்கள், நான் தயாராக இருக்கிறேன் என்று. அந்த நேரத்தில் எல்லோரும் நினைத்தோம் அவர் வேடிக்கையாக நகைச்சுவையாக சொல்கிறார் என்று. ராபர்ட் கிளம்பும் நேரம் வந்தது. நல்ல பாடகியும் சிறந்த பக்தியுமான ஷர்மிளா பாடத் தொடங்கினார். அனைவரும் பாட Robert hit the road Jack, இனி திரும்பி வராதே, இனி வர வேண்டாம், இனி வர வேண்டாம் என்ற பாடலுக்கு எழுந்து நடனம் ஆடினார். அவர் எப்பொழுதும் முறைசாரா உடை அணிந்து டி-ஷர்ட், ஜீன்ஸ் மற்றும் தொப்பியை பின்னோக்கி அணிந்திருப்பார். அவர் ஒரு எளிய மனிதர், இயல்பானவர், நகைச்சுவையானவர் மற்றும் தொடர்ந்து நகைச்சுவையாக இருப்பார். பெரும்பாலான நகைச்சுவைகள் அவரது சொந்த முயற்சியாக இருக்கும். நாங்கள் முழுமையாக மகிழ்ந்தோம். ராபர்ட் ஆடம்ஸ் முன்னிலையில் மீண்டும் மீண்டும் நடந்த ஒரு முக்கியமான அம்சத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஹாலிவுட்டில் இருந்தாலும் சரி, செடோனாவில் இருந்தாலும் சரி, நான் அவரை சந்திக்கும் தருணத்தில் அவர் கையை நீட்டுவார். நான் எப்போதும் என் சட்டைப்பையில் இரண்டு சிறிய விபூதி மற்றும் குங்கும பொட்டலங்களை எடுத்துச் செல்வேன். ஸ்ரீ பகவான் சன்னதியிலிருந்து அவருடைய பிரசாதமாக எடுக்கப்பட்டது. இப்போது நான் அதை தொடர்ந்து செய்கிறேன். ஹாலிவுட்டில் ராபர்ட் ஆடம்ஸை நான் முதல் முதலில் சந்தித்தபோது என் நெற்றியில் விபூதி மற்றும் குங்குமம் இருந்ததை மத அடையாளங்கள் ஏன் அணிந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். விஸ்வநாத சுவாமி ஒருமுறை அன்பாக நண்பரும் சக பக்தருமான ஒருவரிடம், உங்களுக்கு மிகவும் அகன்ற நெற்றி இருக்கிறது. அதை விபூதி மற்றும் குங்குமத்தால் அலங்கரித்தால் பொருத்தமாக இருக்கும் என்று அவரிடம் சொன்னார். சிறிது நேரம் கழித்து இந்த பக்தர் விஸ்வநாத சுவாமியை ஆசிரமத்தில் சந்தித்தபோது இந்த பக்தர் விபூதி மற்றும் குங்குமம் அணியாமல் இருப்பதை கவனித்தார். விஸ்வநாத சுவாமி அவரிடம் எதுவும் பேசவில்லை. மாறாக அவர் உடனடியாக என் பக்கம் திரும்பி என் நண்பரின் முன்னிலையில், என் பொருட்டு அவற்றை உங்கள் நெற்றியில் அணிய தொடங்குங்கள் என்று எனக்கு கட்டளையிட்டார். நான் ஒரு சம்பிரதாயவாதி அல்ல. சுவாமிக்கு அது நன்றாகத் தெரியும். ஆனாலும் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த கட்டளை அவரிடம் இருந்து வந்ததால் அன்று முதல் ஸ்ரீ பகவானின் பிரசாதமாக மட்டுமின்றி விஸ்வநாத சுவாமியின் ஆசீர்வாதமாகவும் அவற்றை அணிய தொடங்கினேன். உடனே ராபர்ட் ஆடம்ஸ், நீங்கள் என்னை சந்திக்கும் போதெல்லாம் தயவு செய்து என் நெற்றியிலும் ஸ்ரீ பகவானின் பிரசாதத்தை நெற்றியில் பூசி விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அதன்படி நானும் செய்தேன். மேலும் அமெரிக்கன் சித்த புருஷர் ராபர்ட் ஆடம்ஸின் கூடுதல் ஆசீர்வாதத்தையும் பெற்றேன். விரைவில் நாங்கள் இந்தியாவிற்கு திரும்பினோம். பனாரஸில் உள்ள கிருஷ்ணமூர்த்தி அறக்கட்டளையில் தங்கினோம். ஒரு நாள் என்னிடம் சொன்னார்கள், எனக்கு ஒரு சர்வதேச அழைப்பு வந்தது. அது ராபர்ட் ஆடம்ஸ். அவர் என் பெயரால் என்னை அழைத்தார். ஆனால் அவரால் அதற்கு மேல் தொடர்ந்து பேச முடியவில்லை. அவருடைய உதவியாளர் ரிச்சர்ட் என்னிடம் பேசினார். அவர் கூறினார், ராபர்ட் உங்களை செடோனாவுக்கு வந்து தன்னுடன் வசந்த காலத்தில் மூன்று மாதங்கள் அங்கு இருக்க வேண்டும் என்று அழைக்கிறார். அவர் மிகவும் பிடிவாதமாக இருக்கிறார். உங்களால் தனியாக பயணம் செய்ய முடியாது என்பதை புரிந்து கொண்டதால் அனுராதாவும் உங்களுடன் வர வேண்டும் என்று விரும்புகிறார். அவர் எல்லா ஏற்பாடுகளையும் செய்கிறார். ஷர்மிளா உங்களை அழைத்துச் செல்வார். உங்கள் தேவைகளை இங்கு இருக்கும் பழைய பக்தர்கள் பார்த்து கொள்வார்கள்.
வாருங்கள். மீண்டும் ஆசிரமத்தில் ராபர்ட்டின் சொந்த கையெழுத்தில் எனக்கு ஒரு கடிதம் வந்திருந்தது. கணேசன், வசந்த காலம் முழுவதையும் என்னுடன் கழிக்க வாருங்கள். அழைப்பிதழ் என்னை மிகவும் கவர்ந்தது. ராபர்ட் தனது உடலை செடோனாவில் இறக்கிவிட்ட நேரத்தில் நானும் அனுராதாவும் சான் பிரான்சிஸ்கோவில் இறங்கினோம். இது அவரது நடைமுறை நகைச்சுவைகளில் ஒன்றாக இருந்ததா? உங்கள் இறுதிச் சடங்கு கைகளில் என்னை அழைத்துக் கொள்ளுங்கள் என்று ராபர்ட் சொன்னதை நான் நினைவு கூர்ந்தேன். அது இப்போது நிஜமாக மாறிவிட்டது. ராபர்ட் நிச்சயமாக என்னிடம் தெரிவிக்க விரும்பிய ஒன்று அதில் இருந்தது. நானும் அனுராதாவும் தொடர்ந்து செடோனாவுக்கு பயணம் செய்தோம். அங்கு நாங்கள் ஷர்மிளா என்ற அற்புதமான பெண்மணியை சந்தித்தோம். அவளுக்கு சொந்த வீடு இல்லை. அவள் ஹவுஸ் சிட்டிங் என்பதால் அவளுடன் மூன்று நான்கு வெவ்வேறு இடங்களில் தங்கினோம். ராபர்ட்டின் பழைய பக்தர்கள் தங்கள் சத்சங்கங்களில் நாங்கள் பங்கேற்க வேண்டுமென்று விரும்பினார்கள். நான் சுய விசாரணையை பற்றி பேசினேன். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் பார்ப்போம். ரம ரமா போட்டு.